நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பண சுவாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்பசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே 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 நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ
ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ நவகிரக கருப்புசாமியே நமோ நமக.